சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி. திருமாலின் ஆயுதமான சக்கரத்தாழ்வார் பின்னால் அவதாரமான நரசிம்மர் ஏன் இருக்கிறார் தெரியுமா? திருமாலின் கரங்களில் இருக்கும் சக்கரத்தை பக்தர்களின் துன்பத்தை தீர்க்க ஏவப்படும் ஆயுதம். சக்கரத்தை வழிபட்டால் உடனடியாக நம் துன்பத்தை நீக்குவார் என்று ஐதீகம். அதே போல் பக்தர்களை காக்க உடனடியாக வந்தவர் நரசிம்ம அவதாரம். திருமாலின் முக்கிய அம்சங்கள். திருமாலின் கரங்களில் இருக்கும் சக்கரத்தை சக்கரத்தாழ்வார் பக்தர்களின் துன்பத்தை தீர்க்க ஏவப்படும் ஆயுதம். சக்கரத்தை வழிபட்டால் உடனடியாக நம் துன்பத்தை நீக்குவார் என்று ஐதீகம். அதே போல் பக்தர்களை காக்க உடனடியாக வந்தவர் நரசிம்ம அவதாரம். எல்லா பெருமாள் திருக்கோயில்களில் சக்கரத்தாழ்வாருக்கு தனிச்சந்நிதி அமைந்திருக்கும். சக்கரத்தாழ்வார் சன்னதியில் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் முன்புறத்திலும் பின்புறத்தில் யோக நரசிம்மர் இருப்பார்கள். சக்கரத்தாழ்வார் பதினாறு கைகளில் பதினாறு விதமான ஆயுதங்கள் ஏந்தியிருக்கிறார். சக்கரத்தாழ்வார். திருமாலின் கரங்களில் இருக்கும் சக்கரத்தை பக்தர்களின் துன்பத்தை தீர்க்க ஏவப்படும் ஆயுதம். சக்கரத்தை வழிபட்டால் உடனடியாக நம் துன்பத்தை நீக்குவார் என்று ஐதீகம். நரசிம்மர். அதே போல் திருமாலின் பக்தனான பிரகலாதனைக் காக்க அவன் அழைத்ததும் உடனடியாக தூணை உடைத்து கொண்டு நரசிம்ம அவதாரமாக வந்தார். ஏன் சக்கரத்தாழ்வாருக்கு பின்னால் நரசிம்மர்? திருமாலின் சக்கரம் எப்படி பக்தனுக்கு துன்பம் என்ற உடன் உடனடியாக புறப்படுகிறதோ அதே போல நரசிம்மர் பக்தனை காக்க எந்த ஒரு முன் திட்டமிடலும் இல்லாமல் தாயின் கருவில் இருந்து வராததால் நரசிம்ம அவதாரத்தை அவசர திருக்கோலம் என்பார்கள். நாளை என்பது நரசிம்மருக்கு கிடையாது என குறிப்பிடுவார். இப்படி துன்பத்திலிருந்து விடுபட உடனடியாக காக்க வரக்கூடிய சக்கரத்தையும் நரசிம்மரையும் ஒரு சேர வழிபடுவது தான் சிறப்பு. இதன் காரணமாக தான் சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாலே நரசிம்மர் அருள்பாலிக்கிறார்.